ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனல்ங்க. இன்றைய தினம் ஜூன் 7, 2024. இன்று வெள்ளிக்கிழமை நாளே வந்து ஆன்மீக மலர் வந்துடும். அந்த ஆன்மீக மலரில் இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம். 1, 100 பேர் அணியை கௌரவர் என்றால் ஐவர் அணியை எப்படி அழைக்கலாம்? ஐவர் அணியை வந்து பாண்டவர்கள் தான், பாண்டவர்கள் அணி என்று அழைக்கலாம். பாண்டவர் அணி. 1 மேலிருந்து கீழ் பால் ஆரம்பிக்குது. புற்றுக்கு இதை ஊற்றுவது பெண்களின் வழக்கம், புற்றுக்கு பால் ஊற்றுவது. 2 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. திருவிடைமருதூரில் டேஸ் பாண்டியனின் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. இதுக்கு ஒரு கதை இருக்குங்க, நான் சொல்கிறேன். வரகுண பாண்டியனோட பிரம்மஹத்தி தோஷம் வந்து திருவிடைமருதூரில் தான் நீங்குச்சு. அங்கே இருக்கிற காவிரி ஆற்றில் குளிச்சுட்டு கோயிலுக்கு போனார், போகும்போது நீங்குச்சு. அது என்ன கதைன்னா, வரகுண பாண்டியன் வந்து மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர். இவர் வந்து ஒரு நாள் வேட்டைக்கு போயிட்டு இருட்டுற நேரம் வந்து திரும்பி வர்றார் அவர் குதிரையில். வரும்போது என்ன ஆகுதுன்னா வந்து அந்த காட்டு பாதையில் வந்து யாருமே வராத இடம் தானே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு வயதான ஒரு அந்தணர் ஒருத்தர் வந்து படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் மேலே அந்த குதிரை வந்து ஏறி இறங்கிறது. அது தாங்காமல் அவர் உடனே வந்து அங்கேயே இறந்துடுறாரு. இது அரசனுக்குமே தெரியாது. குதிரை மிதிச்சுட்டு போயிடுது, இருட்டில் தெரியாமல் இருக்கார். அடுத்த நாள் வந்து அவருடைய சொந்தக்காரங்களாம் வந்து அவரோட பிரேதத்தை கொண்டு வந்து அரசவையில் போட்டுட்டு இந்த மாதிரி யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவருக்கு தெரியுது, இது வந்து அவர் பண்ண தவறு அப்படின்னு தெரிய வருது. அவங்களுக்கு நிறைய பொண்ணு பொருள்லாம் கொடுத்து அவருக்கு வேண்டிய கிரியையெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. ஆனாலும் என்ன ஆகுதுன்னா, அந்த மனசுக்குள்ளே அது போய் உட்காந்துருது, அவர் தவறு செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா, அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்து பிடிச்சிடுது. பிரம்மஹத்தி தோஷங்கிறது வந்து எப்படின்னா, அவர் மூளை வந்து குழம்ப ஆரம்பிக்குது, சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது. மூளை வந்து குழம்பி போய் மனநிலை சரியில்லாமல் ஆயிடுறாரு. அவர் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு. கடைசியாக வந்து அவருக்கு வந்து ஒரு அசரீரி கேட்குது. அவர் வந்து சொக்கநாதர் மேலே மிகவும் வந்து பக்தி உடையவர். ஸோ அவங்க கோயிலெலாம் போய் கும்பிடும்போது ஒரு கேட்குது, மனசுக்குள்ளே ஒலிக்குது, நீ திருவிடைமருதூரில் போய் காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு அங்கே வந்து கோயிலுக்கு போ, திருவிடைமருதூரில் கோயிலில் போய் என்னை வந்து வழிபடு, உனக்கு சரியாகும்ட்டு. ஆனால் அங்கே போக முடியாது, ஏன்னா அது வந்து சோழ தேசம், எதிரி மன்னன் வந்து அங்கே இருக்கிறான். அங்கே போய் இவர் நினச்ச மாதிரிலாம் போய் குளிச்சுட்டுலாம் வர முடியாது. அதற்கு வந்து கடவுளே வழி செய்கிறாரு. சோழ மன்னன் இவர் மேலே போர் எடுத்து வராரு. சரியா, சொன்ன அசரீரி சொன்ன கொஞ்ச நாள்லேயே வராரு. வந்த உடனே போர் நடக்குது. போரில் வந்து பாண்டியர்கள் ஜெயிச்சிடுறாங்க. இவங்க வந்து விரட்டிட்டு போகிறாங்க சோழர்களை வந்து. போகும்போது வந்து திருவிடைமருதூரை தாண்டி தான் போகிறாங்க. ஸோ போகும்போது அங்கே வந்து இதே மாதிரி வந்து காவிரி ஆற்றுல குளிக்கிறாரு. குளிச்சுட்டு அந்த கோயிலுக்கு உள்ளே வராரு. உள்ளே வந்த உடனே கிழக்கு வாசல் வழியாக உள்ளே வராராம். வந்த உடனே அந்த பிரம்மகத்தி வந்து வாசலில் நின்றுது, அதால் உள்ளே வர முடியல. அந்த தோஷம் வந்து அவர் வந்து கடவுளை கும்பிட்டுட்டு மேற்கு வாசல் வழியாக வெளியே போயிடுறாரு. அதனால் அங்கேயே அந்த பிரம்மகத்தி தோஷம் தங்கிறது, அவர் வந்து சாபம் நீங்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, 6 இடமிருந்து வலம் கூட ஆரம்பிக்குது. அனுபவங்கள் அதிகமாக ஆக இது அதிகரிக்க வேண்டும். அனுபவம் அதிகமாச்சுன்னா என்ன அதிகரிக்கணும்? பக்குவம் வரணும். அனுபவம் அதிகம் ஆகும்போது பக்குவம் போட்டுடலாம். 5 மேலிருந்து கீழ் எம்ல முடியுது. அர்ச்சனை செய்யும் போது பூக்களின் டேஸ் பூக்களை நீக்கி விடுவதுண்டு, காம்புகளை நீக்கி விடுவதுண்டு. 5 இடமிருந்து வலம் கால ஆரம்பிக்குது. பத்மாசன முறையில் அமர்ந்தபடி கரும்பு வில்லை கையில் ஏந்தியபடி அருள் புரியும் அம்மன். இந்த கேள்வியை பார்த்தோன்னே நீங்கள் எல்லாமே விடை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். காஞ்சி காமாட்சி அம்மன் தான் அவங்க. 3 மேலிருந்து கீழ் மாலை முடியும். என்னென்னு பார்க்கலாம். கண்ணனின் துணைவிகளில் ஒருவர் பாமா தான். 4 மேலிருந்து கீழ் சீல முடியுது. 11வது தமிழ் மாதம், இது மாசி, 11வது மாதம். 4 இடமிருந்து வலம் மாலை ஆரம்பிக்குது. மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு வந்து எப்படி போடலாம்? திருமால், மால் அப்படின்னு போடலாம் அவர் பேரை. 6 மேலிருந்து கீழ் பேல ஆரம்பிக்குது. இவரது மகளாக பிறந்ததால் தான் பார்வதி என்ற திருநாமம். பர்வதராஜனோட மகள் தான் வந்து பார்வதி. மலைகளின் அரசன் பர்வதராஜன் அப்படின்னு போட்டுடலாம். பர்வதராஜன். 10 இடமிருந்து வலம் வேறு இருக்குது. முருகனின் கொடியில் அமைந்த பறவை சேவல் தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். 15 இடமிருந்து வலம் ரா இருக்குது. இந்த அரசரின் நாட்டில்தான் பாண்டவர்கள் தங்கள் அஞ்ஞாத வாசத்தை கழித்தார்கள். சரி, இதை வந்து <clears throat> அஞ்ஞாத வாசங்கிறது வந்து தலைமறைவாக இருக்கணும், அதாவது எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியக்கூடாதுன்ட்டு வேறு வேஷம் பூண்டு கொண்டு அவங்க வந்து இருந்தாங்க. எந்த மன்னன்னா விராட நாட்டு, விராட மன்னன், விராடன் அவர் பேர். மத்சய நாடு. மத்சய நாடுன்னா இப்போ ராஜஸ்தான் இருக்குல்ல, ராஜஸ்தான் தான் அந்த காலத்தில் மத்சய நாடுன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த நாட்டை வந்து மேலே இருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீன் வந்து வாய் திறந்து கொண்டு இருப்பது போல் இருக்கும், மீன் வடிவத்தில் இருக்கும். சரியா? அது வந்து ராஜஸ்தான் குஜராத்தோட கட்சி பகுதியெல்லாம் சேர்ந்த மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் மீன் இருக்க மாதிரி இருக்கும். அதான் மத்சய நாடு. விராடன் வந்து அந்த நாட்டோட மன்னன், அதனால் விராட நாடு அப்படின்னு கூட வந்து அழைப்பாங்க. அவரோட அரசவையில் தான் பார்த்திங்கன்னா வந்து வேறு வேறு வேஷத்தில் இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் பஞ்சபாண்டவர்கள் 5 பேரும் வேறு வேறு வேஷம் பூண்டு கொண்டு அவர்கிட்ட வந்து வேலை பார்த்தாங்க ஒரு வருஷம் வந்து. 14 மேலிருந்து கீழ் எண்ணில் இருக்கு, இன்ன இருக்க நடுவில். டேஸ் புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே என்கிறார் குலசேகர ஆழ்வார். ராமரை பற்றி பாடுறாரு குலசேகர ஆழ்வார். மண்ணு புகழ் கோசலை தன் மணிவயிறு வாய்த்தவனே.
மண்ணு போட்டுடலாம். 14 இடமிருந்து வலம். அலக்நந்தா மற்றும் டேஸ் ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தில் ருத்ரபிரயாக் அமைந்துள்ளது. ருத்ரபிரயாக் வந்து உத்தரகண்டில் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அலக்நந்தா அப்புறம் வந்து மந்தாகினி அப்படிங்கிற ஆறு வந்து கலக்குது. மந்தாகினி அப்படின்னா என்னென்னா, மந்தம்னா என்னது சொல்லுங்கள்? மந்தம்னா ரொம்ப மெதுவாக தாமதமாக வருவது. ஸோ இந்த மந்தாகினிங்கிற ஆறு வந்து ரொம்ப மெதுவாக தான் நகருமா, அதனால் வந்து அதுக்கு மந்தாகினி அப்படின்னு பேர். அலக்நந்தா வந்து பார்த்திங்கன்னா அலக்நந்தா மந்தாகினி ரெண்டு ஆறுகளும் வந்து இந்த ருத்ரபிரயாகில் தான் வந்து உத்தரகண்ட் மாநிலத்தில் வந்து சேருது, ஒன்றா சேருது. 11 மேலிருந்து கீழ். டேஸ்திர முறையில் சீதையை சிறைப்பிடித்தான் ராவணன். இந்திர முறையில் அப்படின்னு வருது, தந்திர முறையில் தான் அது. 11 இடமிருந்து வலம். ராவணனை டேஸ் முகன் என்பார்கள். ராவணனை தசமுகன் என்பார்கள். தச சதான் வருது. 12 மேலிருந்து கீழ். டேஸ் பிரம்மேந்திரர் எழுதிய பாடல் பஜரே கோபாலம். இவர் வந்து சதாசிவ பிரம்மேந்திரர், கும்பகோணத்தில் பிறந்த சித்தர். சரி, சதாசிவ பிரம்மேந்திரர் அப்படிங்க வந்துடலாம். 9 மேலிருந்து கீழ் நீள முடியுது. இந்த வடிவம் எடுத்து பஸ்மாசுரனை கொன்றார் திருமால். இந்த கதை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா பஸ்மாசுரன்கிற அரசன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறான். அவர் வந்த உடனே தவத்துக்கு என்ன வரம் கேட்குறாரு, சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து நான் யார் தலையை தொட்டாலும் அவங்க வந்து தலை வந்து பஸ்மம் ஆயிடணும், அவங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிடணும் அப்படிங்கிறாரு. அவர் வரம் கொடுத்துட்றாரு. சரி, இது சரியாக வேலை செய்தான்னு தெரியல, உங்கள் தலையை தொட்டு பார்க்குறேன்னு சிவபெருமானே துரத்துறாராம். இந்த அசுரன் வந்து துரத்துறானாம். சிவபெருமானே வந்து பயந்து ஓடுறாரு. அவர் கொடுத்த வரம் அவருக்கு எதிராக வந்து திரும்புதுன்ட்டு. இதான் சொல்லுவாங்க, வரம் கொடுத்தவன் தலையிலேயே வந்து கை வச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறியா அப்படின்வாங்கல்ல, அதுதான். அப்போ வந்து விஷ்ணு வந்து மோகினி வடிவம் எடுத்து வந்து அவன் முன்னாடி நடனம் ஆடுறாரு. அதை பார்த்து மயங்கி இவனும் ஆடுறான். அவர் ஆடும்போது தலையில் கை வச்சு ஆடுறாரு. அதை பார்த்து இவனும் அவன் தலையில் கை வைக்கிறான். அவனை எரிஞ்சு பஸ்மம் ஆயிடுறான். இதுதான் பஸ்மாசுரன் கதை. 8 இடமிருந்து வலம் பார்க்கலாம். ஓம் டேஸ் நாராயணா எனும் 8 எழுத்து மந்திரம் வைணவர்களால் சிறப்பாக போற்றப்படுகிறது. ஓம் நமோ நாராயணா. 13 இடமிருந்து வலம் கீழே ஆரம்பிக்குது. பிரகஸ்பதிக்கு உகந்தது வியாழக் டேஸ் வியாழக்கிழமை. சரி, 7 மேலிருந்து கீழ் மயிருக்கு நடுவில். டேஸ் செல்வமும் நாளும் நல்குமே என்கிறது ராமநாமத்தை போற்றும் ஒரு கம்பராமாயண பாடல். இது வந்து நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே அப்படிங்கிற வரக்கூடிய பாடல் இது.
நன்மையும். 16 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. பார்த்தீங்கன்னா பாலம் சேர்த்தால் பூ தட்டு, பூலம் சேர்த்தால் வெற்றிலை பார்க்கு. இது தாம்பாளம் தாம்பூலம், தாம் போட்டுடலாம் இங்கே. இது கூட பாலம் சேர்த்தால் தட்டு, பூலம் சேர்த்தால் தாம்பூலம், வெற்றிலை பாக்கு. 16 மேலிருந்து கீழ் தாள ஆரம்பிக்குது. திருச்சானூரில் காட்சி தருகிறார் அலர்மேல் மங்கை டேஸ். அலர்மேல் மங்கை தாயார் தான். 17 இடமிருந்து வலம். நிலையில்லாத பொருளை நிலை என்று நம்ப வைப்பது இது மாயை. இது மாயா சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். மாயா யாருது? மாயா. 17 மேலிருந்து கீழ் இல்லை, 17 கொடுக்கல, மேலிருந்து கீழ். 20 இடமிருந்து வலம் பார்க்கலாம். வாழ்க டேஸ், இது ரெண்டு வார்த்தையாக கொடுத்துருக்காங்க. வாழ்க வளமுடன் அப்படின்னு போடலாம். வளமுடன் வந்து 5 எழுத்து, 4 எழுத்தில் கொடுக்குறது இருந்தால் வாழ்க வளர்க கொடுக்கலாம். இரு இருக்குது, வளர்க. 21 மேலிருந்து கீழ் கால ஆரம்பிக்குது. பாடல் எழுதுபவரை குறிக்கும் இந்த சொல் குரங்கையும் குறிக்கும். ஓகே, இது வந்து கவி. கவிங்கிறது வந்து குரங்கையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. சித்திரக்கவி அப்படின்னு யாராவது நீங்கள் சொன்னீங்கன்னா வந்து சித்திரை மாதம் கவிதை எழுதுகிறவர்னு அர்த்தம் கிடையாது. சித்திரக்கவினா சித்திரை மாதம் வந்து மாங்காய் மரத்தில் உட்காந்து மாங்காய் திருடி தின்றவர் அப்படிங்கிற பொருள் கூட சொல்லலாம். ஸோ சித்திரக்கவிக்கு அப்படி கூட ஒரு பொருள் வந்து ரெண்டாவது அர்த்தமாக வந்து சொல்லலாம். சரி, 20 மேலிருந்து கீழ் வேலை ஆரம்பிக்குது. வானாகி மண்ணாகி டேசியாகி ஒளியாகி என்கிறது திருவாசகம். இது வந்து வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்றவரை கூத்தாட்டு நின்றாய என் சொல்லி வாழ்த்துவனே அப்படின்ட்டு வருகின்ற திருவாசக பாடல் மாணிக்க வாசகர் பாடியது. இது பார்த்திங்கன்னா வானாகி கடவுள் எப்படிலாம் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் வந்து பார்த்தா வானாக இருக்கிறாரா, மண்ணாக இருக்கிறாரா, வானாகி மண்ணாகி ஒளியாகி ஒளியாக இருக்கிறாரா, வழியாகி இருக்கிறார், வழியாகி ஒளியாகி. வழினா வந்து காற்று, காற்றாகவும் இருக்கிறாராம் ஒளியாகவும் இருக்கிறாராம். சரியா? ஊனாகி உயிராகி, ஊன்னா வந்து உடல், உயிர்னா நமக்கு தெரியும், நம்மளோட உயிராகவும் இருக்கிறாராம். சரியா? கோணாகி அரசனாக இருக்கிறாரா, உண்மையாக இருக்கிறாரா, உண்மை இல்லாத பொய்யாகவும் இருக்கிறாரா, அனைத்துமாக அவர் தான் இருக்கிறார் அப்படின்ட்டு வந்து உன்னை எப்படி நான் வாழ்த்துறது அப்படின்னு கேட்குறாரு கடவுள்கிட்டே. எல்லாமாகவும் நீ தான் இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறார் மாணிக்க வாசகர். 20 மேலிருந்து கீழ் அது வந்து வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி, வழின்னு போட்டுடலாம் இங்கே. 22 இடமிருந்து வலம் லீல முடியுது. ரங்கநாதரை டேஸ் கொண்ட பெருமாள் என்றும் அழைப்பதுண்டு. பள்ளி கொண்ட பெருமாள் தான், பள்ளி கொண்ட நிலையில் வந்து இருக்கிறார் இல்லையா, அதனால் பள்ளி கொண்ட பெருமாள். 19 மேலிருந்து கீழ் டேஸ் வேளையில் முகூர்த்தம் குறிப்பது வழக்கம். சுப வேளையில் தான் குறிப்பாங்க, முகூர்த்தம் குறிக்கும் போதே நல்ல வேலை பார்த்து தான் குறிப்பாங்க. 18 இடமிருந்து வலம் என்ன இருக்குது? வராகம். வராகம் வந்து பன்றி தான்.
வராக அவதாரம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சரி, 18 மேலிருந்து கீழ். இந்துக்கள் இதை தெய்வீக விலங்காக கருதுகிறார்கள். பசுதான். அவ்வளவுதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்த இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.